சென்னையில் இன்று செப் இருபத்தொன்பது இருபத்திரண்டு காரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் நானூற்று எண்பது அதிகரித்து ஒரு சவரன் ரூபாய் எண்பத்தையாயிரத்து அறுநூறுக்கு விற்பனை ஆகிறது. சர்வதேச முதலீட்டாளர்கள் தங்கத்தில் அதிக முதலீடு செய்வது உள்ளிட்ட காரணங்களால் நம் நாட்டில் தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. தமிழகத்தில் நேற்று முன்தினம் செப் இருபத்தேழு தங்கம் விலை கிராமுக்கு தொண்ணூறு ரூபாய் ஆகி உயர்ந்து பத்து ஆயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய் ஆ இக்கும் சவரனுக்கு எழுநூற்று இருபது ரூபாய் ஆகி அதிகரித்து எண்பத்தையாயிரத்து நூற்று இருபது ரூபாய் ஆகிக்கும் விற்கப்பட்டது. நேற்று விடுமுறை தினம் என்பதால் தங்கம் விலையில் மாற்றமில்லை. இந்நிலையில் இன்று செப் இருபத்தொன்பது இருபத்திரண்டு காரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் நானூற்று எண்பது அதிகரித்து ஒரு சவரன் ரூபாய் எண்பத்தையாயிரத்து அறுநூறுக்கு விற்பனை ஆகிறது. கிராமுக்கு ரூபாய் அறுபது அதிகரித்து ஒரு கிராம் ரூபாய் பத்து ஆயிரத்து எழுநூறுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் தங்கம் விலை ரூபாய் எண்பத்தாறு ஆயிரத்தை எட்டியது.